நான்கு தேர்தல்களில் தனித்து போட்டியிட்டோம். மக்கள் ஓட்டுபோடவில்லை. ஒரு சீட்கூட கிடைக்கவில்லை. அதனால்தான் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்தோம் என்று பா.ம.க. அன்புமணி வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார்.
கடந்த சட்டமன்ற தேர்தல் தனியாக போட்டியிட்டோம். இந்த இரு கட்சிகளை எதிர்த்து நாங்கள் போட்டியிட்டோம். ஆறு விழுக்காடு வாக்குகளை பெற்றோம். மூன்றாவது இடம் வந்தோம். ஆனால் அதற்கு ஏதாவது ஒரு அங்கீகாரம் எங்களுக்கு கிடைத்ததா? அது மட்டும் கிடையாது, தமிழ்நாடு மக்களும் எங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கவில்லை. ஏனால் எங்களுடைய தேர்தல் அறிக்கை மிக சிறந்த தேர்தல் அறிக்கை என்று எல்லாரும் பாராட்டி பாராட்டினார்கள். அதில் தேர்தல் அறிக்கையில் உள்ள திட்டங்கள் தான் இப்பொழுது நாங்கள் இப்பொழுது வைத்திருக்கின்றோம். எங்களுடைய பத்து கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். நிச்சயமாக அந்த தேர்தல் அறிக்கையில் உள்ளதில் நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுடைய நோக்கம். அது அதிமுகவுடன் கூட்டணி சென்றால் நிச்சயமாக அதை நிறைவேற்றலாம் என்று நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் இனி தனியாக எந்த கட்சியும் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாது. இனி என்றால் ஒரு காலகட்டத்தில் அடுத்த ஐந்து ஆண்டுகளோ பத்து ஆண்டுகளோ பதினைந்து ஆண்டுகளோ தனியாக எந்த கட்சியும் போட்டியிட்டு வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அதனால்தான் இந்த தேர்தலில் எங்களுடைய வியூகத்தை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம்.
மத்திய அமைச்சராக இருந்தபோது பொது இடங்களில் புகைக்க தடை விதித்ததை சுட்டிக்காட்டி மத்திய அரசில் அங்கம் வகித்தால்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்றார்.
புகையிலை எதிர்த்து நாங்கள் போராடினோம். நான் போராடினேன், எங்களுடைய இயக்கம் போராடியது, குட்காவை எதிர்த்து போராடியது, பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாத சட்டத்தை கொண்டு வந்தோம். சட்டம் எதிர்த்து நாங்கள் வேண்டும் என்று போராடினோம். சினிமாவில் புகைப்பிடிக்க காட்சி ரத்து செய்ய வேண்டும் என்றால் பல போராட்டம் நடத்தினோம். ஆனால் ரெண்டாயிரத்தி நாலில் கூட்டணி சென்றோம். நான் அமைச்சர் பதவி எனக்கு கொடுத்தார்கள். ஒரே ஒரு கையெழுத்து போட்டு இந்தியாவிலே பொது இடங்களில் புகைப்பிடிக்கக்கூடாதுன்னு சட்டத்தை கொண்டு வந்தோம். சுலபமாக இருந்தது. அதிகாரம் வந்தவுடன் அதை செய்தோம்.
நாடு முழுக்க கூட்டணி அமைத்திருக்கும் பெரும்பாலான கட்சிகள் ஒரு காலத்தில் ஒன்றையொன்று விமர்சித்தவைதான். எல்லாமே சந்தர்ப்பவாத கூட்டணிதான். பாமகவை மட்டும் குறிவைப்பது ஏன் என்பது அன்புமணியின் நிலைப்பாடு.
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் மற்ற மற்ற கட்சியெல்லாம் எடுத்துக்க, இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து ஸ்டாலின் அவர்களையும் திமுக அவர்களையும் விமர்சனம் செய்யலையா? அதை விட அவரை விட கடுமையாக விமர்சனம் யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. காங்கிரஸை விமர்சனம் செய்யலையா திருமாவளவன் அவர்கள்? இன்னைக்கு ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்களே, அதில் ஒன்றும் யாரும் கேட்க மாட்டாங்களா? கம்யூனிஸ்ட் கட்சி அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதுக்கு முன்பு தொடர்ந்து காங்கிரஸ் விமர்சனம் செய்தார்கள், திமுக விமர்சனம் செய்தார்கள், அவர்கள் ஒன்றா இருக்கிறாங்க. வைகோ அவர்கள் அவர் சொல்லாத விமர்சனமா திமுக பற்றியும் காங்கிரஸ் பற்றியும் அவர் இன்னைக்கு ஒன்றா இருக்கிறாங்க. அப்போ கேரளாவிலையும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் எதிரும் புதிருமா இருக்கா, இங்கே ஒன்றா இருக்கிறாங்க.
ஆக விமர்சனம் நாங்கள் செய்தோம், நான் மறுக்கல. நான் அப்போ விமர்சனம் செய்தால் நாம் வந்து கூட்டணி சேரக்கூடாது ஏதாவது இருக்கா? ஆக தமிழ்நாட்டில் எல்லா கட்சியும் மற்ற கட்சியோட விமர்சனம், இப்போ திமுக பாஜகவை கடுமையாக விமர்சனம் செஞ்சாங்க, அவங்க கூட திமுக கூட்டணியில் போனாங்க. எல்லாமே எல்லா கட்சியும் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஆனால் எங்களுடைய நோக்கம், இந்த தேர்தலோட நோக்கமே தமிழ்நாட்டின் நலன் கருதி இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம்.
தமிழக அரசின் மீது கவர்னரிடம் ஊழல் புகார் அளித்தோம். குற்றம் நிரூபணமானால் பதவி விலக முதல்வர் அமைச்சர்களை வலியுறுத்துவோம் என்றும் அன்புமணி கூறினார்.
இந்த மாதிரி நியூஸ் அப்டேட்ஸ்க்கு Dinamalar ஓட யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Facebook, Twitter, Instagramனு எல்லாத்துலயும் ஃபாலோ பண்ணுங்க.